வாசிக்கலாமா? ஆமை. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். எல்லாரும் சொல்லுங்க, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். நீங்கள் சகிக்கிறவர்களாய் இருந்தால் நீங்கள் ஒரு பிளஸட் ஒன், ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருவர். இப்ப நீங்க நினைக்கலாம், பாஸ்டர் நல்ல செல்வந்தர்களாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருக்கிறவங்களை தான் பைபிள் பாக்கியவான்கள் என்று சொல்லுது. இல்ல, எந்த ஒரு தேவனுடைய பிள்ளையில் சகிப்புத்தன்மை இருக்கிறதோ, எந்த ஒரு விசுவாசியில் சகிப்புத்தன்மை இருக்கிறதோ, எந்த ஒரு ஊழியக்காரனுக்குள்ளே சகிப்புத்தன்மை இருக்கிறதோ, அவர்களை பார்த்து பைபிள் சொல்லுகிறது, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒருவர். ஒரு ஆமீன் சொல்லுவோம், அல்லேலூயா. சரி, அப்போ இன்றைக்கு உங்க பக்கத்தில் இருக்கிறவங்களை பார்த்து நம்ம ஒரு வார்த்தை சொல்லலாம். என்ன சொல்லலாம்? நீங்கள் சகிக்கிறவர்களானால் உண்மையிலேயே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ரெண்டாவது என்ன சொல்லுது பைபிள்? என்ன சொல்லுது பாருங்க. எபிரேயருக்கு எழுதிய ஐ மீன் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வாக்கியம் எல்லாரும் படிங்க. நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாக இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். ஒரு ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா. இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? நீங்கள் சகிக்கிறவர்களாக இருந்தால், அந்த வார்த்தையை சொல்லுங்க பிரதர், நீங்கள் சகிக்கிறவர்களாக இருந்தால். இங்கு யாரா இருக்கிறீர்களாம்? சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு புத்திரராக எண்ணப்படுவீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இப்ப நீங்க நம்ம ஆ, நம்ம சாதாரணமா பாடல்கள் பாடும் பொழுது அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை உம்மை அப்பான்னு. அப்ப நம்ம ஜெபிக்கிற நேரத்துல என்ன சொல்றோம்? ஆண்டவரே பிள்ளை நான் வந்திருக்கேன், உம்முடைய பிள்ளை நான் வந்திருக்கேன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளை ஆண்டவரே. ஆனா பைபிள் சொல்லுது, அவன் எல்லாரையும் கர்த்தர் நடத்துறார். ஆண்டவர் எல்லாரையும் நடத்துறார். உங்களை நடத்துறார், என்ன நடத்துறார். சமீபத்தில் ஒரு பிரதர் சொன்னார், எல்லாரையும் நடத்தின மீதி தெய்வம் என்ன நடத்தினா போரும் பாஸ்டர். பயங்கரமா இருந்து எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப நல்லா பிடிச்சு. அந்த ப-, பழக்கம் உங்களுக்கு இருக்கா? எல்லாரையும் நடத்தின, எங்க வீ-, வீட்டு பக்கத்துலயும் ஒருத்தங்க அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாரையும் நடத்தின மீதி தெய்வம் என்ன நடத்தினா போதும், ஆகட்டும். ஆனா தெய்வம் எல்லாரையும் நடத்துவார். ஸ்தோத்திரம். இப்ப பாருங்க, மேய்ப்பன் ஆடுகளை நடத்துகிறார்.